ஆச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எந்த ஹோமம் பண்ணாலும் சரி, எந்த பூஜை பண்ணாலும் சரி, பகவதர்ப்பணமாக நாம கர்மாக்களை செய்யணும். கர்மாக்களை செய்யும் பொழுது மூணும் நமக்கு முக்கியம். பக்தி மார்க்கம், கர்ம மார்க்கம், ஞான மார்க்கம். ஆனால் கர்மாவை விட்டுட்டு ஞானம், கர்மாவை விட்டுட்டு பக்திங்கிறது கிடையாது. கர்த்தவியம் நித்திய கர்மவத். இந்த பஜனை எல்லாம் பண்றாளே, அதுல ஸ்லோகம் சொல்றா, அதுல கர்த்தவியம் நித்திய கர்மவத். நித்திய கர்மத்துக்கு அது ஈக்குவல் இல்லை. நித்திய கர்மாவை எப்படி நாம செய்யணுமோ செஞ்சுட்டு செய்ய வேண்டியவ சந்தியாவந்தனம் பண்ண வேண்டியவ பண்ணிட்டு அதோடு சேர்ந்து பகவன் நாமாக்களை சொல்றது. ஆக இது வந்து எதுக்காக இந்த சந்தியாவந்தனம்னு சொன்னா தோஷ நிவர்த்திக்காக. நமக்கு புதுசா இதனால பலன் வருது வரலேங்கிறது வேற, தோஷங்கள் சேராம இருக்கிறதுக்காக இந்த சந்தியாவந்தனங்கிறது நித்திய கர்மானுஷ்டானம் பண்ணணும். இந்த நித்திய கர்மானுஷ்டானங்கள் பண்ண பண்ணத்தான் நமக்கு இந்த வேத மந்திரங்கள்லாம் சித்திக்கும். வேத மந்திரங்களை பாராயணம் பண்றதாக இருந்தாலும் இந்த சந்தியாவந்தனாதி நித்திய கர்மானுஷ்டானங்கள் செஞ்சு ஆச்சாரஹீனம் ந புனந்தி வேதாக. வேதம்ங்கிறது ஒரு புஸ்தகம்னு நினச்சக்கூடாது. வேதத்தை இன்னைக்கு புஸ்தகத்துல கொண்டு வந்திருக்கா. இத்தனை நாள் ஆரம்ப காலத்துல புஸ்தகம் வச்சு படிக்கிறது கிடையாது. வேதம்ங்கிறத ஸ்ருதின்னு பேர். வாத்தியார் சொல்லி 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 வருது. அப்படிப்பட்ட வேதம் இன்னைக்கு தேவையை பொறுத்து புஸ்தக ரூபத்துல வந்திருக்கு. அந்த வேதங்கள் எப்படி ஸ்ருதியோ அதே மாதிரி இந்த காயத்ரி ஜபங்கிறத உபாம்சுவா அப்படி மௌனமாக எப்படி ஜபம் பண்ணணுமோ பண்ணணும். நித்திய கர்மானுஷ்டானங்களை பண்ண பண்ண அந்த வேதங்கள்லாம் நமக்கு சுலபமாக அத்தியனம் பண்ண முடியும். அந்த மந்திரங்களுடைய பலம் நமக்கு கிடைக்கும், அந்த சக்தி நமக்கு கிடைக்கும். தனியாக நான் வந்து ஐம்பது தடவை பாராயணம் பண்ணுறேன், சந்தியாவந்தனம் விட்டுட்டு இந்த சூக்தம் பாராயணம் பண்ணுறேன், அந்த சூக்தம் பாராயணம் பண்ணுறேன், ஐம்பது பேர் சேர்ந்து பண்ணுறோம், நூறு பேர் இருந்தாலும் அந்த மந்திரங்கிறது சித்திக்கணும்னா நித்திய கர்மானுஷ்டானங்கள், சந்தியாவந்தனம், சமிதாதானம், இந்த இதெல்லாம் நித்திய கர்மானுஷ்டானங்கள். அதை பற்றின சந்தேக நிவாரணி இதுவாக இன்னைக்கு இவ்வளோ பேர் இந்த விஷயத்துக்காக ஆர்வம் எடுத்துன்னு வந்திருக்கேங்கிறதே முதல்ல நல்ல விஷயம். அதாவது ஃபவுண்டேஷன் கோர்ஸுங்கிறது ஒன்று, ஃபவுண்டேஷனுங்கிறது ஒன்று. இதில் இதுதான் வேத மார்க்கத்துக்கு அடிப்படையான விஷயம். சூரிய நமஸ்காரம், ருத்ரம் சமகம், புருஷ சூக்தம், ஸ்ரீ சூக்தம் சொல்கிறது ஒரு பக்கம். அதுக்கும் முன்னாடி அதை விட முக்கியமான விஷயம் இது, இந்த சந்தியாவந்தன விஷயங்கிறது. இதுதான் சார்ஜ், பலம் கொடுக்கக்கூடிய விஷயம் இது. ஆகவே இதனுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் புரிஞ்சுண்டு, இதனுடைய கிரேட்னஸ் அதெல்லாம் புரிஞ்சுண்டு இவ்வளோ தூரம் பேர் வெளியூர்லேருந்தெல்லாம் வந்திருக்கேன். இன்னைக்கு அம்பாள் தரிசனமும் உங்களுக்கு நடந்திருக்கு. ஏகாதசி, சனிக்கிழமை ஏகாதசி, அம்பாள் தரிசனம் எல்லாம் சேர்ந்து எந்த இடத்துல இந்த மீட்டிங் நடக்கிறது? இந்த மீட்டிங் மெட்ராஸ்லேயும் நடத்தலாம், பம்பாயிலையும் நடத்தலாம், வேறு ஊர்லேயும் நடத்தலாம். அங்கே நடத்தினா இன்னும் சௌரியம் கூட உங்களுக்கு. ஞாயிற்றுக்கிழமையில் அங்கே நடத்தினா சௌரியம். தனியாக இதுக்காக இவ்வளோ பேர் வந்து நடத்தின்னு இருக்கேன்னா அந்த பெரியவா சன்னதியில் இதை நடத்தின்னு இருக்கேன். ஆக பெரியவாள்லாம் வந்து என்ன தர்மத்துக்காக அவளுடைய உபதேசம் அபிப்பிராயம் இருக்கோ இதுக்காகத்தான் எல்லாம் நிறைய பண்ணினேன். இந்த வேத தர்மத்துக்காகத்தான் பெரியவா சஞ்சாரம்லாம் பண்ணி ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள் அதில் அந்த பெரியவா வந்து இருபத்தோரு வருஷம் யாத்திரை பண்ண. அது இந்த பெரியவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து ஆரம்பித்து நிறைய யாத்திரை பண்ணி வடக்கு இருக்கிறவா மத்தியிலெல்லாம் சமஷ்டி உபநயனம், சங்கர ஜெயந்தி நடத்துறது, இது எல்லாத்தையும் பிரச்சாரம் பண்ணி இந்த வேத தர்மங்கிறத பிரச்சாரத்துக்கு மறைஞ்சு போகாமல், மறந்து போகாமல், உற்சாகம் குறையாமல் இருக்கிறதுக்கு என்ன உண்டோ அதெல்லாம் நிறைய வேலைகள் இந்த நூறு வருஷத்தில் ரெண்டு பெரிவாளும் இங்கே வேதம், சமஸ்கிருதம், சாஸ்திரம், கோவில், ஹோமங்கள், சோமயாகம், வாஜபேயம், இது மாதிரியான யாகங்கள், இஷ்டிகள், இதெல்லாம் என்ன நல்ல காரியங்கள், தர்ம காரியங்கள், வைதீகமான காரியங்கள்லாம் ஒவ்வொரு கிராமத்துலேயும் நடந்துட்டு இருந்ததோ, இந்த பற்றின ஞானம், நாலெட்ஜ், இதை பற்றின ஸ்ரத்தை, இன்ட்ரெஸ்ட், இதை பற்றின ஒரு ஏற்பாடு, அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் குறையக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய அவளுடைய ஆசீர்வாதத்தோட இந்த நிகழ்ச்சி இங்கே நடக்கிறதுங்கிறது தான் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தோடு சேர்ந்து ஒரு நல்ல விஷயம் கேட்டுக்கிறேன். அது ஒரு நல்ல விஷயம். சில பேருக்கு இதுவாக தோணலாம், என்னப்பா ஏதோ வேற ஏதாவது முண்டகோபனிஷத் சொல்லித் தருவா, மாண்டூக்கிய உபனிஷத் சொல்லித் தருவா, இல்லைன்னா உங்களுக்கு வேற ஏதாவது மந்திரோபதேசம் தனியாக ஏதாவது சொல்லித் தருவா, வசத்தியான வேற ஏதாவது அபூர்வமான விஷயங்கள் சொல்லித் தருவா, அதுக்காக கூப்பிட்டு. அதெல்லாம் அபூர்வமான விஷயங்கள் தான். ஆனால் இதுதான் எல்லா அபூர்வத்துக்கும் முன்னாடி செய்ய வேண்டிய விஷயம். அபூர்வம்னு சொன்னா ரேர்னு ஒரு அர்த்தம், அபூர்வம்னு சொன்னா புண்ணியம்னு ஒரு அர்த்தம். அபூர்வத்தை கொடுக்கக்கூடிய சந்தியாவந்தனம் அபூர்வமாயின்னு இருக்கு. அதாவது எல்லா இடத்துலையும் பார்க்க முடியல அத. ஆக இந்த அபூர்வத்தை கொண்டு வரணும். அபூர்வம் இது இப்படி விட்டுட்டோம்னா அபூர்வம் முன்னாடி கிடையாதுன்னு சொல்லிடுவா பின்னாடி. சில ஆத்துல சில விஷயங்கள்லாம் விட்டு போய், எங்க ஆத்துல நாலு நாள் கல்யாணம் பண்ற வழக்கம் கிடையாது, அஞ்சு நாள் கல்யாணம் பண்ற வழக்கம் கிடையாது, எங்க ஆத்துல நாலு நாள் உபநயனம் பண்ற வழக்கம் கிடையாது, எங்க ஆத்துல கல்யாணத்துக்கு முன்னாடி தான் உபநயனம் பண்ற வழக்கம். அதாவது சில விஷயங்கள் விட்டு போயிருக்கலாம். அதனால சாஸ்திரப்படி பண்ண வேண்டிய விஷயங்கள் விட்டு போயிருந்தால் மறுபடியும் சாஸ்திரப்படி தான் பண்ணணும். சாஸ்திரம்ங்கிறது ஒன்றும், சம்பிரதாயங்கிறது ஒன்றும். சுமங்கலி பிரார்த்தனை, அதுக்கப்புறமா இந்த ஐம்பது பட்சணம் பண்ணுறது, முப்பது பட்சணம் பண்ணுறது, இத்தனை சுற்று சுற்றுறது, இந்த மாவு வச்சு சுற்றுறது, அதெல்லாம் சம்பிரதாயங்கள். அதெல்லாம் சம்பிரதாயங்கள். இவாத்தில் எப்படி சொல்கிறது, சிராத்தம் பண்ணும்போது விபூதி இட்டுப்பா, இட்டுக்க மாட்டேன், இந்த அப்பைய தீட்சர் வம்சம்னா எப்படி சொல்லுவா, மற்ற குடும்பத்துக்காரா எப்படி பண்ணுவா, இதெல்லாம் வஸ்திரத்தை உணர்த்தின அப்புறம் எப்படி பண்ணுவா. இப்போ இப்படி இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து சம்பிரதாயங்கள். சாஸ்திரங்கிறது எட்டு வயசில் பூணல் போடணும், சந்தியாவந்தனம் பண்ணணும், இதெல்லாம் சம்பிரதாயம். ஆகவே அபூர்வம்னு ஆகக்கூடாது, முன்னாடி இல்லைன்னு ஆகக்கூடாது. அதாவது நீங்கள் பண்ணினாதான் அடுத்த தலைமுறைக்காரர்களுக்கு இருக்குன்னு வழக்கம் வரும். ஆக இந்த சந்தியாவந்தன விஷயத்துக்காக சர்மா சாஸ்திரி மூலமாக நிறைய அது என்ன சொல்கிறது, ஜனரஞ்சகமாக வைதிக விஷயத்தை பிரச்சாரம் நடந்துட்டுருக்கு. அதில் இந்த இதுக்கு மாப்பிள்ளையும் தயார் பண்ணி கணபாடிகளும் வந்து வேத வித்தியார்த்திகளையும் அழைச்சின்னு வந்து அவளும் வித்தியார்த்திகளும் வந்து பாடசாலை கும்பகோணத்தை நடத்தின்னு இருக்கார். அவள்லாம் அழைச்சின்னு வந்து இன்னைக்கு வைதிகமான முறையில் புது விதமான மேனேஜ்மெண்ட்டு, பழைய மேட்டர் மேட்டர் பழசு, புது விதமான இதை பிரச்சாரத்திற்கான புது வழிகள்லாம் கண்டுபிடிச்சி இந்த சந்தியாவந்தனத்தை பற்றி சொல்கிறதுனால மற்ற விஷயங்கள் விட்டு போச்சுன்னு இல்லை, பொது ஜனங்களுக்கு வேண்டிய விஷயத்துக்காகவும் போன மாதம் ஒரு பக்தி பிரச்சார இதுவும் நடத்தியிருக்கார். ஸ்திரீகளுக்கும் ஒரு நிகழ்ச்சி நடத்தி, அதாவது சமானமான விசாரதாரா, ஒரே விதமான சிந்தனை ஓட்டம், வைதிகத்தை பற்றி ஸ்ரத்த ரெண்டு பேருக்குமே தேவை, புருஷாளுக்கும் தேவை, ஸ்திரீகளுக்கும் தேவை. அவ செய்ய வேண்டிய செய்யக்கூடிய நல்லது அவளும் செய்யணும். அதாவது என்னன்னா, நீங்கள் செய்ய வேண்டிய நல்ல காரியத்துக்கு அவ என்ன ஒத்தாசை பண்ணணுமோ அதையும் ஸ்திரீகள் பண்ணி இந்த கர்மானுஷ்டானங்கிறது ரெண்டு பேருக்கும் நல்லதே கொடுக்கக்கூடியது. நீங்கள் ஜபம் பண்ணாலும் குடும்பத்துக்கு நல்லது, அவ துளசி பூஜை பண்ணாலும் உங்களுக்கு நல்லது. ஆகவே எல்லாருக்கும் சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஸ்வதர்மத்தை, ஸ்ரேயான ஸ்வதர்மோ விகுணா பரதர்மா ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வதர்மே நிதனம் ஸ்ரேய பரதர்மோ பயாவஹ பயாவஹ ஸ்வே ஸ்வே கர்மண்யபிரதः சம்சித்திம் லபதே நரஹ ஸ்வகர்மணா தமப்யர்ச்ய சித்திம் விந்ததி மாணவஹ. ஸ்வகர்மணா தமப்யர்ச்ய சித்திம் விந்ததி மாணவஹ. ஒரு குருக்கள் ஏதோ அலங்கார தீபாராதனை பண்ணுறார். இப்போ கங்கா கரையில் கங்கா ஹாரதி பண்ணுறான்னா அவ பண்ணக்கூடிய விஷயத்தை அவ பண்ணுறா.
அவாவா என்ன தர்ம காரியத்தை பண்ணணுமோ அதை பண்ணணும். எல்லாரும் செய்ய வேண்டிய இது இவ எல்லாரும் உப உபநயனம் பண்ணிண்டவா எல்லாரும் செய்ய வேண்டியது சந்தியாவந்தனம். ஸ்வகர்மணா தமபியர்ச்சிய. அதனால் அவாவாளுக்கு சொல்லியிருக்கக்கூடிய அனுஷ்டானங்களை பண்ணுறது மூலமாக அவாவா புண்ணியத்தை அடையலாம். ஸ்வதர்மங்கிறது முக்கியம். அவர் அதை பண்ணிட்டு இருக்காரு, இவர் இதை பண்ணிட்டு இருக்காரு இல்லை, தன்னுடைய கடமை பகவானால் ஜனங்களுக்கு சொல்லப்பட்ட சாஸ்திரங்களால் சொல்லப்பட்ட கடமைகளை செய்வதன் மூலமாக அந்த புண்ணியத்தை நாம் வாங்கிக்கலாம். அந்த புண்ணியத்தை நீங்கள் வந்து க்ஷேத்திரத்தில் வந்து சந்நிதியில் வந்து இப்படி வெல் ஆர்கனைஸ்டு, அது அது வெல்லுங்கிறது ஆர்கனைஸ் பண்ணும்படியாக இருக்குது, கிணறு கிடைக்க மாட்டேங்கிறது அது வேற, அது வேற. இது வந்து வெல் ஆர்கனைஸ்டாக நல்ல ஏற்பாட்டோட இதை நிகழ்ச்சியை நடத்தியிருக்கா. இதெல்லாம் தேவைப்படுறது. யஜ்ஞோபவீதம்னு ஒரு புஸ்தகம், பரிசேஷனம். இப்போ பரிசேஷனம்னா அது இப்படி சுத்துறதா அப்படி சுத்துறதா, மொத்தத்தில் பரிசேஷனம்ங்கிறத வந்து எப்படி இல்லை, அதுக்கு ஒரு புஸ்தகம் போட்டிருக்க. யஜ்ஞோபவீதம் ஒரு புஸ்தகம். இன்னொரு புஸ்தகம் ஸ்திரீகளை பற்றி அவளுடைய நியமங்களை பற்றி ஒரு புஸ்தகம் போட்டிருக்கார். ரெண்டு புஸ்தகம் போட்டிருக்கார். ஸ்திரீகளுடைய நியமங்களை பற்றி ரெண்டு புஸ்தகங்கள் போட்டிருக்கார். இந்த மாதிரி எல்லாம் புஸ்தகங்கள்லாம் போட்டு இது மூலமாக விட்டுப்போன ஒரு தர்ம பரம்பரையில் மறுபடியும் துளிர் விடுறதுக்கு, மறுபடியும் ஒரு பசுமை காஞ்சி போனதை மறுபடியும் பசுமையாக்கிறதுக்கு, ரொம்பவும் விட்டுட்டோம்னா இந்த பசுமை இல்லாமல் அது சுமையாயிடும், அது வந்து இதாக போயிடும். கொஞ்ச நாள் விட்டுருந்தோம்னா மறுபடியும் பிடிச்சிக்கலாம், ரொம்ப நாள் விட்டு போயிடுத்துனா அது. ஆக அடிக்கடி ஞாபகப்படுத்தி இந்த பிரச்சாரம்ங்கிறத வைதீக பிரச்சாரத்தை இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் எடுத்து சொன்னால் ஜனங்களுக்கெல்லாம் அக்கறை இருக்குது, ஸ்ரத்தை இருக்குது. ஏதோ காரணத்தினால வாத்தியார் கிடைக்கல, நேரம் இல்லை, இல்லைன்னா சரியாக சொல்கிறவா இல்லை, இப்படி ஏதோ காரணத்தினால இவா சைடு காரணமா அவா காரணமாங்கிறது இல்லை, மொத்தத்தில் விட்டு போன நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் மறுபடியும் பிரச்சாரப்படுத்தணும், ஞாபகப்படுத்தணும், சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் தீர்த்து வைக்கணும். அப்படிங்கிறதுக்காக இந்த நல்ல விஷயம் வந்து நடந்துட்டுருக்கு. இந்த விஷயங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, வடநாட்டில் இருந்தாலும் சரி, நம்ம ஊரில் இருந்தாலும் சரி, கிராமத்தில் இருந்தாலும் சரி, எல்லாரும் அந்த ரிஷி பரம்பரை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுண்டு அந்த ரிஷிகள் என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தாலோ மந்திர திரஷ்டாக்கள், ரிஷிகள்னா மந்திரத்தை கண்டுபிடிச்சு நமக்கு கொடுத்தவ, அந்த ரிஷி பரம்பரையில் வந்த எல்லாரும் இந்த நல்ல விஷயத்தை மேன்மேலும் செஞ்சு, இதுதான் நாளைக்கு பல பாடசாலைகள் நடக்கிறது. வேத பாடசாலைகள் இப்போ இவரே நடத்தின்னு இருக்கார், பாடசாலை நடக்கிறது. இந்த பாடசாலைகள் எல்லாத்தையும் உபயோகப்படுத்திக்கணும்னா இந்த வேதிக் மிடில் கிளாஸ் ஒன்று ரெடி ஆகணும். எக்கனாமிக் மிடில் கிளாஸ் மாதிரி இந்த பிபிஎல்லேருந்து ஒரு எக்கனாமிக் மிடில் கிளாஸ் மாதிரி இந்த விஷயங்கள்லாம் சொல்லித்தரத்துக்கு இப்போ எல்லாம் மடிசார் கட்டிக்கிறது எப்படி, பஞ்சகச்சம் கட்டிக்கிறது எப்படி, அதுக்கெல்லாம் கூட ஒரு கிளாஸ் மாதிரி ஒரு வந்துருக்கு. அது என்னென்ன சொல்கிறதுக்கு, அது கட்டிக்கிறதுக்கு தேவை சிரமமாக இருக்குன்ட்டு ரெடிமேடாகவும் வந்திருக்கு. அது வேறு, அது இல்லை. மொத்தத்தில் எதுக்கு சொல்கிறோன்னா, இந்த வேதிக் மிடில் கிளாஸ் என்ன வேதங்கள் இருக்குது, எத்தனை சம்ஸ்காரங்கள் இருக்குது, என்ன ரிஷிகள் இருக்கா, என்ன புஸ்தகத்தை நாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும், யாரை கேட்டு தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து நித்திய கர்மானுஷ்டானங்கள்லாம் நாம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணினா, அதாவது நித்தியப்படி பண்ண முடியறதோ முடியலையோ, இப்போ சமிதாதானத்துக்கும் சொல்லிட்டு இருந்தோம், நித்தியப்படி பண்ணணும், பண்ண வேண்டியதுதான். நித்தியப்படி பண்ணலேங்கிறதுனால சம்பந்தமே இல்லாமல் இருக்கக்கூடாது. சனி ஞாயிறுகளில் மெட்ராஸில் எங்கே இண்டிபெண்ட் ஹவுஸ் இருக்கோ, தனித்தனி வீடு இருக்கோ, வீட்டில் தனியாக இருக்கா அது வேறு விஷயம். தனி இதில் இவ அங்கே இருக்கா அங்கே இருக்கா, அது பாவம் சரியாக வந்து இது வந்து இண்டிபெண்ட் ஹவுஸ் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் சமிதாதானத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி கிராமங்களில் சமித்து கிராமங்கள்லேருந்து சமித்தெல்லாம் வரவழைச்சு இந்த அக்னி உபாசனா அது சரி, ஞாயிற்றுக்கிழமை ஒரு வேளை பண்ணுறது, அப்புறம் ரெண்டு வேளை, அப்புறம் சனிக்கிழமை பண்ணுறது, சனிக்கிழமை ரெண்டு வேளை பண்ணுறது. மொத்தத்தில் நம்மளுடைய ஸ்ரத்தையும் நம்மளுடைய ஈடுபாடும் தான் இதில் முக்கியம். இந்த மாதிரி வைதிக கர்மானுஷ்டானங்கள்லாம் பண்ணினதுனால தான் இவ்வளவு சயின்டிஸ்ட்டு, இவ்வளவு அதிகாரிகள் எல்லாம் தயாராகிருக்கான்னா, அந்த புத்திசாலித்தனம்ங்கிறது முன்னாடி சாஸ்திரம் படித்தவாளாக இருந்தது, லௌகீகமாகவும் பெருசாக வந்திருக்கான்னா ஒவ்வொரு குடும்பத்திலையும் செஞ்ச பூஜைகள், ஒவ்வொரு குடும்பத்திலையும் இருந்த நியமங்கள் காரணமாக அந்த பரம்பரையில் வரக்கூடிய பல தலைமுறைக்கும் இந்த புண்ணியம் பலனை கொடுத்துட்டுருக்கு. இந்த வைதீக சமுதாயமும் வேதம் படிக்க வச்சிடுறோம். வேதம் படிக்க வச்ச அப்புறமா வைதிகாலுக்கு கல்யாணங்கிறது அது ஒரு விஷயமா இருக்கு. அது பெரியவாளே இந்த விஜிஎஸ் கனபாடிகள் சொல்லி பெரியவா வந்து ரெண்டு இடத்துல சொன்னா. ஒன்று வந்து நாரத கான சபாவில் சொன்னா இதை பற்றி. அப்புறம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி ஹால்லையும் இந்த வைதிகாலுடைய விவாக விஷயத்தை பற்றி பெரியவா வந்து ஜனங்களுக்கெல்லாம் சொன்னான். இப்படி வைதிகாலுக்கான தேவைகள்லாம் அவள் வெளியில் வர அப்படின்னு சொன்னான்னா அவள்லாம் உபச்சாரம் பண்ணுறதுக்கு பணம் காசை கொடுத்து தட்சிணை கொடுத்து உபச்சாரம் பண்ணுறது ஒன்றும், எங்கள் ஆற்றுல தங்குங்கோ எங்கள் ஆற்றுல ஆகாரம் பண்ணிங்கோ அப்படின்னு சொல்கிறதுக்கு வேண்டிய அந்த வைதீகமான மினிமம் குவாலிஃபிகேஷன், பேசிக் குவாலிஃபிகேஷன் அதையும் லௌகிகா மத்தியில் ஏற்பாடு பண்ணணும். அப்போ தான் வைதீகமும் வைதீகமான முறையில் இருக்கும். இல்லைன்னா அது சாண்டிங் ஆகிடும். உச்சாரணங்கிறது அது வந்து பாராயணம், உச்சாரணங்கிறது வேற மாதிரி ஆகாமல் அந்த வைதீகமான விஷயங்கள் மந்திரங்கிறது பலன் கொடுக்கணும்னா எல்லாம் சேர்ந்தாதான் மந்திரம் பலன் கொடுக்கும். மந்திரங்கிறது நமக்கு ஒரு வரப்பிரசாதம். அது பலன் கொடுக்கறதுக்கு மந்திரத்தை உபயோகப்படுத்துகிறவா ஆகாரங்கள் சிந்தனைகள் எல்லாம் சேர்ந்து தான் முழு பலனை கொடுக்கும். ஆகவே வைதீக சமுதாயம் உருவாகணும். பியூர் வெஜிடேரியனாக இதுதான் சாப்பிட்றதுங்கிற மாதிரி பியூர் வெஜிடேரியனாக, கோசம்ரட்சணம் பண்ணுறவாளாக, சம்ஸ்கிருதம் பேசிக்காவது தெரிஞ்சின்றவாளாக, இந்த மாதிரி நல்ல சத்சங்கத்தில் மேன்மேலும் ஈடுபடக்கூடிய நல்ல சமுதாயம்ங்கிறது எதிர்காலத்துக்கும் இந்த வேத பரம்பரை ஒரு பத்து பேர் படிக்க வைக்கிறான்னா வேத பாடசாலையில் அந்த பத்து பேர் சாஸ்திரிகளை உபயோகப்படுத்திக்கக்கூடிய ஆயிரம் பேர் அதற்கு வேண்டிய சாஸ்திரியமான குவாலிஃபிகேஷன்ஸோடு இருக்கணும். அப்போ தான் சாஸ்திரியமான குவாலிஃபிகேஷனும் இருக்கணும், அதே சமயத்தில் அவளை கௌரவிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல திரவியம் அதெல்லாம் சௌரியத்தோடையும் இருக்கணும். சௌரியமும் வேணும், ஸ்ரத்தையும் வேணும், ஞானமும் வேணும், பிரியமும் வேணும். இப்படி இந்த வைதீக சமுதாயத்தை மறுபடியும் உருவாக்கக்கூடிய இந்த நல்ல பிரயத்தனம் பல ஊர்லேயும் நடத்தி, இங்கே நடத்துறதுங்கிறது உற்சாகப்படுத்துறதுக்காக காஞ்சிபுரத்தில் நடத்தினோம். பெரிய ஆசீர்வாதத்தோட இந்த ப்ரோக்ராம் நடந்ததுங்கிறதுக்காக எங்கெல்லாம் முடியுமோ எல்லா ஊர்லேயும் நடத்தி இந்த வேதோ கிலோ தர்ம மூலம், வேதம்ங்கிறது தான் தர்மத்துக்கு மூலம், ஆணிவேர். அந்த வேதத்தை காப்பாற்றுறதுக்கு, வைதீக மார்க்கத்தை காப்பாற்றுறதுக்கு தர்மோ விஸ்வஸ்ய ஜெகத பிரதிஷ்டா, தர்மங்கிறது தான் ஸ்டெபிலிட்டிக்கு காரணம், குரோத்துக்கு காரணம். ஜகத பிரதிஷ்டா. பிரதிஷ்டான்னா மேன்மைன்னு சொல்லலாம், ஸ்டெபிலிட்டின்னு சொல்லலாம், கௌரவம்னு சொல்லலாம். அந்த வேத தர்மத்தை காப்பாற்றுறதுக்கு இந்த சந்தியாவந்தனம் தான் பிரதிஷ்டை ஆதாரம். ஆகவே இந்த வேரில் தண்ணியை விட்டால் மரம் வளரும், காய் வரும், பழங்கள் வரும், இலைகள் வரும், நிழல் கிடைக்கும், எல்லாருக்கும் சௌரியமாக இருக்கும். ஆக இந்த வேரை காப்பாற்றக்கூடிய இந்த நல்ல முயற்சி இந்த இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் எடுத்து சொல்லி உங்களுடைய ஸ்ரத்தையும் வளர்ந்து அவருடைய உற்சாகமும் வளர்ந்து இன்னும் இந்த என்விரான்மெண்ட், வேதிக் என்விரான்மெண்ட், என்விரான்மெண்ட்டுங்கிறது இப்போ முக்கியமாக இருக்குது. அந்த வேதிக் என்விரான்மெண்ட், சுற்றுப்புற சூழ்நிலை நல்ல முறையில் தைரியமும் தேவை, பக்தியும் தேவை, நல்ல வசதிகளும் தேவை, வினயமும் தேவை. இப்படி குணங்களும் வளரணும், படிப்பும் வளரணும், உத்தியோகம் வியாபாரம் மாதிரி சௌரியமும் வளரணும். இது எல்லாத்துக்கும் இந்த காயத்ரி அம்பாளை எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி காயத்ரீம் வரதாபயாங்குஷகஷாஹ சுப்ரம் கபாலங்கதாம் சங்கம் சக்கர மதாரவிந்த யுகலம் ஹஸ்தைர் வகந்தீம் பஜே அப்படிங்கிற இதில் இந்த அம்பாள காயத்ரி அம்பாள் காய காயந்தம் திராயத்தி, யார் ஜபம் பண்ணுறாளோ அவளை காப்பாத்துறவா காயத்ரி தேவி. அந்த காயத்ரி தேவியினுடைய அனுகிரகத்துக்காக எல்லாரும் பிரார்த்தனை ஜபங்கள்லாம் பண்ணணும். ஹர ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.